பாடல் எண் நூற்று நாற்பத்தி ஆறு எனக்கு சற்று உனக்கு சற்று காஞ்சிபுரம் திருப்புகள் ராகம் சுரட்டி தாளம் மிஸ்ரச்சாப்பு எனக்கு சற்றுக்கு சற்றெனக்கத்தவர்க பொருள் பொற்றடி கைக்கு புரில் மாயம் எனக்கு சற்றுனக்கு சற்றென கத்தவீச்சை பொருள் பொற்றட்டடி கைக்கு புரில் மாயும் மாயம் என கட்டை கிடைப்பட்ட சுட்டிட்டைக்கு பிறக்கைக்கு தலத்தில் ஒக்கிடும் என கட்டை கிடைப்பட்டன சுட்டக்கைக்கு பிறக்கைக்கு தலத்தில் புக்கிட தினைக்குச்சி திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை ஒட்பெறச்சை புய தொப்பித்தோனே தினைக்குச்சி திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை ஒட்பெறச்சை புய தொப்பித்தோனே

திரள் தப்பழள்ப்ப திரள்தாராய் திரள் தப்பழள் செப்ப திரள்தாராய் பனக்கை கொக்கனை தட்டு படகுத்தி பட சர்ப பணத்துக்கட டுக்கற் பொறு வேளா பனக்கை கொக்கனை தட்டு படகுத்தி பட சர்ப பண துக்க கடட்டு கண் ஒரு வரப்பற்று சுரு பதை பற்று திகைப்பற்று பலிப்பத்தரு கொப்பி வரப்பற்று சுரு கற்று பதை பற்று திகை பற்று பலிப்ப பத்தரு கொப்பி தருவாழ்வே கனிக்குத்தி கனைத்து சுட்டிட பச்சை கணப்பி கிடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே கனிக்குத்தி கணத்து சுற்றிட பச்சை கணப்பக்ஷி கிடைப்புக்கு களிப்புக்கு திரிவோனே களி கொப்பி சளி பற்றி கதி கொத்திட்டெழு சக்தி கடல் கட்சி பதி சொக்க பெருமாளே கலிகொப்பி சளி பற்றி கதி கொத்திட்ட சத்தி கடற்கட்சி பதி சொக்க பெருமாளே கடற்கட்சி பதி சொக்க பெருமாளே கடற்கட்சி பதி சொக்க பெருமாளே शेर की चट्टूरु की चुटबीरटा दुड्टा रे तप्पी तेरा तप्पी काढ़चे पति रताराई शेर की चट्टूरु की चुटबीरटा दुड्टा रे तप्पी तेरा तप्पी काढ़चे पति रताराई काली कोपी चाली पत्र गाड़ी को तिट्टे शक्ति सकती काढ़ कच्चे परी चोकपेरु माले काली कोपी சலி பற்றி கதி கொத்திட்ட சக்தி கடற்கட்சி பதி சொக்க பெருமாளே சக்தி கடற்கட்சி பதி சொக்க பெருமாளே சக்தி கடற்கட்சி பதி சொக்க பெருமாளே பெருமாள் பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஆறு எனக்கு சற்று உனக்கு சற்று என துவங்கும் காஞ்சிபுர திருப்புகள் எனக்குச் சற்று உனக்குச் கத்த அத்தவர்க்கு இச்சை பொருள் பொன் தட்டு இடு இக்கை குடில் மாயம் எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் என்று கூச்சலிடுகின்ற அத்தவர்க்கு பொருள் பெண்டிருக்கு விலை விருப்பமுள்ள பொருளையும் பொன் தட்டு முதலானவைகளையும் இடு தருகின்ற இக்கை ஆபத்தை கொண்ட இக்குடில் இந்த குடில் சிறுமி வாய்ந்த தேகமானது மாயம் மாயமாய் மறைந்தது என கட்டைக்கு எடைப்பட்டிட்டு அனல் சுட்டிட்டு அடக்கைக்கு பிறக்கைக்கு தலத்தில் புக்கு இடியா முன் என்று விறகு கட்டைகளின் இடையிலே மத்தியிலே கிடத்தப்பட்டு அனல் நெருப்பால் சுட்டிட்டு சுடப்பட்டு அடக்கைக்கு அடங்குவதற்கு இருந்து மறைந்து போவதற்கும் பிறப்பதற்கும் தலத்திலே இந்த பூமியிலே புக்கு தோன்றி இடியாமுன் மடிந்து அழிந்து போவதற்கு முன்பாக திணைக்குட்சி திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெற செச்சை புயத்து ஒப்பித்து அணிபோனே திணைப்பொணத்திலே அழகிய குழந்தை போல திருந்தா பேச்சுக்களை பேசும் கிளியாம் வள்ளியின் கொங்கையை அழகு பெற வெற்றி மாலை அணிந்த திரு ஏற்று ஏற்ற அணிபவனே செருக்கி சற்று உருக்கி சொல் பிறட்ட துஷ்டரை தப்பித்து திரள் தப்பி கழற் செப்ப திரள் தாராய் அகந்தி கொண்டும் சிறிது கோபித்தும் பேசுகின்ற துஷ்டரை பிறட்ட துட்டரை நன்னெறியிலின்றும் வலிவின துஷ்டர்களிடம் தப்பி விலகி திரள் தப்பி அவர்கள் கூட்டத்தினின்றும் விலகி கடல் செப்ப திருவடியை புகழ திரள் தாராய் சாமர்த்தியத்தை ஒழுக்கத்தை தந்தருக பனைக்கை கொக்கனை தட்டுப்பட குத்திப்பட சர்பப்பணத்து உட்க கடல் உட்க பொறும் வேளா பனை கை பனைமரம் போல நீண்ட கை துதிக்கை கொண்டிருந்த கொக்கனை கொக்கின் குணம் கொண்டவனாம் தாரகனை அல்லது பனைக்கையன் கொக்கன் எனக் கொண்டு பனைக்கையன் தாரகனையும் கொக்கன் மாமரமாயின் என்ற சூரனையும் தட்டுப்பட தடைப்படும்படி குத்தி அவன் அழிவுற சர்ப்பணம் ஆதிசேஷனுடைய படங்கள் அஞ்சவும் கடல் அஞ்சவும் பொறுத வேலவனே பரப்பற்று சுருக்கற்று பதிப்பற்று திகைப்பற்று பலிப்ப பக்தருக்கு ஒப்பித்த அருள் வாழ்வே பரப்பு பேராசை ஒழிய சுருக்கு குணம் ஒழிய பதைப்பு நடுக்கும் அல்லது ஆத்திரப்படுதல் ஒழிய திகைப்பு மயக்கம் ஒழிய பலிப்ப இத்தகைய நற்குணங்கள் உண்டாக பக்தருக்கு அடியவர்களுக்கு ஒப்பித்து சேர்ப்பித்து அடையும்படி தந்து உதவி அருள் புரியும் செல்வமே கனிக்கு திக் சுற்றிட பச்சை கனப்பட்சிக்கு இடைப்புக்கு கழிப்புக்கு தெரிவோனே கனிக்கு மாம்பழம் அல்லது மாதுளம்பழம் பெற வேண்டி திக்கு அனைத்தும் திக்குகள் முழுமையும் உலகலாம் சுற்றிட வலம் வர பச்சை நிறம் உள்ள கனப்பட்சிக்கு பெருமை வாய்ந்த மயிலின் இடைப்புக்கு மேல் ஏறி அமர்ந்து கழிப்புக்கு மகிழ்ச்சியுடன் திரிபவனே கலிக்கு ஒப்பில் சளிப்பற்று கதிக்கு ஒத்திட்டு எழில் சத்தி கடற்கட்சி பெருமாளை கலி கலியுகத்திலும் ஒப்பு யில் நிகர் இல்லாத சலிப்பு அற்று சலித்தில் இல்லாமல் மன உவப்புடன் கதிக்கு கதியை தர வீட்டு இன்பத்தை தருவதற்கு ஒத்திட்ட ஒத்திட்டுள்ள உட்பட்டுள்ள இசைந்து எழுந்தருளியுள்ள எழில் பெருமாளை அழகிய பெருமாளே சக்தி பெருமாளே சக்தி வேலேந்திய பெருமாளே அல்லது அழகிய சக்தியாம் காமாட்சி தேவி வாழும் கடற்கட்சி பதிச்சொக்க பெருமாளை கடல் போலும் ஒலிபெருகும் கட்சி மாநகரிலே அழகிய பெருமாளே துஷ்டர்கள் கூட்டத்திலென்றும் விலகி உனது கடல் செப்ப திருவடியை புகழ சாமர்த்தியத்தை ஒழுக்கத்தை தந்தருகிறது